தூக்கம் கெடுற மாதிரியான சூழ்நிலை. படுத்தா பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைய நாள் இப்படி போயிருச்சே, நாளைய நாள் எப்படி இருக்க போதோ அப்படின்ற அச்சமெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. ஆறுல ராகு இருக்கும் போது நீங்க பின்னாடி என்னெல்லாம் சம்பாதிக்க போறீங்களோ, பின்னாடி எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதோ, பின்னாடி உங்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகளாக இருக்க போதோ, அந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அஸ்திவாரம் போட்டு வைத்திருந்த ஒரு காலம். ஆனா உங்க மனசுக்கு தான் தெரியும், நான் இவ்வளவு ஓடியும் இவ்வளவு உழைத்தும் ஒண்ணும் மிச்சம் இல்லைங்க. நீங்க சொல்ற மாதிரி ஏதோ இருக்கு, 10 விஷயம் நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நடந்தால் சந்தோஷம் இப்படின்ற மாதிரி ஒண்ணு இருந்தால் ஒண்ணு இல்லை, இது இருந்தால் அது இல்லைங்கிற நிலைமையை எப்பயுமே ஏற்படுத்துறது கேதுவினுடைய சூழ்ச்சி. நமக்கு நம்ம குடும்பம், நமக்கு நம்ம பிள்ளை, நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம எங்க வேணாலும் போய் பொழைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு துலாம் ராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதை கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பார். கோல், அடுத்த அச்சீவ்மெண்ட், அடுத்த டார்கெட், இதற்காக நீங்க போட்ட ஸ்கெட்ச் இந்த நேரத்துல 5க்கு வரும்போது இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, ஃபெயிலியர் ஆயிருமா, ஒட்டுமொத்த என்னுடைய உழைப்பையும் இன்வெஸ்ட்மெண்ட் அதுல போட்டிருக்கேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துடைய ஏழாவது ராசி நம்மளோட துலாம் ராசி சார். சோ துலாம் ராசி பாத்தீங்கன்னா பொதுவாவே அந்த தராசு அவங்களோட ராசி சின்னம் மாதிரி எந்த ஒரு விஷயத்துலயுமே சுறுசுறுப்பா ரொம்ப துருதுருன்னு, அவங்க துருதுருன்னு இருக்க விஷயம் அவங்க ராசிக்கு ஏத்த மாதிரி ரொம்ப நியாயமானதா இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே நடுநிலையா இருப்பாங்க. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டான விஷயம் கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. சோ எல்லா இடத்துலயுமே நம்ம நியாயமா இருக்கும் போது ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அப்படி இருக்க காலகட்டத்துல இப்ப ராகு கேது வேற வராரு. சோ அவரோட ராசிக்கு அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்குதா, இல்ல அந்த ராகு கேது வந்து இல்ல சில பிரச்சனைகளை ஏற்படுத்துதா?
நீங்க கேட்ட மாதிரி ரொம்ப துருதுருப்பு, ரொம்ப சுறுசுறுப்பு, இதுக்கு பெயர் போன துலாம் ராசிக்காரர்கள். நீங்க சொன்னீங்க இல்லையா தராசு, அதனாலதான் சின்னம், நியாயமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நியாயங்கிறது எப்படிப்பட்ட நியாயமா இருக்குங்களா? நீங்க நல்லதை செய்தால் சமமான நல்லதை கொடுப்பார்கள். நீங்க கெட்டதை செய்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கொடுத்து விடுவார்கள். ஏன்னா சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல உச்சம் பெறார். அப்ப உங்களுக்கு சனி பகவானுடைய நீதித்தன்மையும் சரி தவறு என்பதை யூகிக்கிற திறனும் துலாம் ராசிக்கு இயல்பாவே இறைவன் கொடுத்த வரம். இந்த ராசியாதிபதி சுக்கிர பகவானுடைய அம்சமா இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுக்கு ரொம்ப நட்பு கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த ராகு பகவான். ஏறக்குறைய சுக்கிர பகவானுடைய குணமும் ராகு பகவானுடைய குணமும் ஒத்து போற மாதிரி இருக்கும். சுக்கிரனை யோக போககாரகன்னு சொல்றோம், ராகு பகவானையும் யோக போககாரகன்னு சொல்றோம். சுக்கிரனை காதல் கவிதைன்னு சொல்றோம். ராகுவை வந்து அந்த காதல்ல சில விபரீதங்கமான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர் தான். ஆனாலும் அவர் விதமான ஒரு தனக்கு பிடித்த விஷயத்தை தனக்கு எது தேவையோ அதை கனகச்சிதமாக அடையும் வரை ராகு பகவான் ஓய மாட்டார். அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு எது பிடித்திருக்குதோ, எது தேவைப்படுதோ அதை அடையிற வரை ராகு விட்டு கொடுக்காம இவர்களுக்கு தேவையான விஷயத்த வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல ராகு பகவான் வருவார். அப்படிப்பட்ட இந்த ராகு பகவான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025 வருடம் மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். அப்ப ராசிக்கு இதுவரையும் ராகு கேது பகவானுடைய அமைப்பு இவர்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருந்தார். அப்ப 6ஆம் இடத்துல ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு உட்கார்ந்து இருக்கும் போது அவங்களுக்கு நிறைய நன்மைகள் அந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். சில பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, தொழில் அபிவிருத்திகள் கிடைக்கிறது, இந்த வெளிநாடு போறது, அந்நிய இடங்கள்ல போய் கல்வி பயில்றது, இந்த மாதிரி சில முதலீடுகள் போட்டு சில விஷயங்கள் செய்யறது, இப்படின்னு சொல்லக்கூடிய சில அமைப்புகள் எல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல ராசிக்கு 6ல ராகு இருக்கும்போது துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் வந்து உட்கார்ந்திருந்தார். அப்ப 12ஆம் இடத்துல கன்னியில கேது உட்காரும் பொழுது தூக்கம் இல்லாத விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு யோகத்தை நோக்கி நீங்க போய்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கத்துல கேது இருக்கும்போது அதற்காக நீங்க அலைச்சல் படுறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது, உங்களை நீங்களே வருத்திக்கிறது, குடும்பத்துக்கு தேவையான நேரங்களை ஒதுக்காமல் அதுக்காக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, குழந்தை என்ன அந்த மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல. ஏன்னா நீங்க ஓடி இருக்கக்கூடிய எல்லா காலமும் ஒரு அஸ்திவாரம் போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். 6ல ராகு இருக்கும்போது நீங்க பின்னாடி என்னெல்லாம் சம்பாதிக்க போறீங்களோ, பின்னாடி எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதோ, பின்னாடி உங்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகளாக இருக்க போதோ, அந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அஸ்திவாரம் போட்டு வைத்திருந்த ஒரு காலம். அப்ப 12ல கேது இருக்கும்போது தூக்கம் கெட்டுச்சு, பயணங்கள் அதிகமா இருந்துச்சு, நேரத்துக்கு சாப்பிட முடியல, நேரத்துக்கு குடும்பத்திற்கு நேரம் கொடுக்க முடியல, சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு கூட ஒழுங்கா போக முடியல. அதனால சொந்த பந்தங்களுக்கு இடையே கூட இவர் அவ்வளவு பெரிய பெரிய பிசினஸ் மேக்னட்டு, அவரு வரமாட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஏளன பேச்சுக்கெல்லாம் நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். ஆனா உங்க மனசுக்கு தான் தெரியும், நான் இவ்வளவு ஓடியும் இவ்வளவு உழைத்தும் ஒண்ணும் மிச்சம் இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி ஏதோ இருக்கு, 10 விஷயம் நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நடந்தால் சந்தோஷம், நடக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் இவர்களுக்கு இருக்கும். இந்த நேரத்துல இவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு அமைப்பு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, வாகனம், வித்தை, புத்தி இதெல்லாம் உருவாக்கக்கூடிய 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் 6ல உட்கார்றாரு. அப்ப மற்ற கிரகங்கள் யோகாதிபதிகள் 6ஆம் இடத்திற்கு போனா ஜோதிடத்துல அது நல்ல அமைப்பு இல்லை, யோகாதிபதி கெட்டு போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா 6ஆம் இடத்துல சனிக்கு வலு அதிகம். சனீஸ்வர பகவானுக்கு 6ல இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும் அப்படின்னு புலிப்பாணி ஐயா சொல்றாரு. அப்ப சனி பகவானுடைய அமைப்பு குருவோட வீட்டுல இருக்கிறது இவர்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த நேரத்துல துலா ராசிக்கு 9ல குரு இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிக அற்புதமான அமைப்பு. அப்படிப்பட்ட நேரத்துல ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு ராகு வர்றார்.
ராசிக்கு 6ல இருக்கக்கூடிய ராகு 5ஆம் இடத்துக்கு வரும்போது மனசுல ஒரு பயம் வந்துருச்சு. இப்ப ஏற்கனவே சில விஷயங்கள் எல்லாம் நீங்க செஞ்சு வச்சிருக்கிறீங்க, தயார் நிலையில இருக்கு. படிப்பா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், திருமண முயற்சியா இருக்கட்டும், உங்களுடைய அடுத்த கோல், அடுத்த அச்சீவ்மெண்ட், அடுத்த டார்கெட், இதற்காக நீங்க போட்ட ஸ்கெட்ச் இந்த நேரத்துல 5க்கு வரும்போது இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, ஃபெயிலியர் ஆயிருமா, ஒட்டுமொத்த என்னுடைய உழைப்பையும் இன்வெஸ்ட்மெண்ட் அதுல போட்டிருக்கேன், என்னுடைய இத்தனை வருஷ அனுபவங்களை இதுல நான் முதலீடா போட்டிருக்கேன், அதனால எனக்கு பெனிஃபிட் இருக்குமா, இதுக்கான எல்லா மெட்டீரியல்ஸையும் உருவாக்கிட்டு இதற்கான எல்லா வாய்ப்புகளும் கையில உட்கார்ந்து இருக்கு, ஆனா இது நடக்குமா அப்படின்ற ஒரு பயம் இப்ப உங்க நேரத்துக்கு வரலாம். கவலையப்படாதீங்க. காரணம் 5ல ராகு இருந்தாலும் குருவோட பார்வை இருக்குங்க. உங்களுக்கு எதிரி கிரகம் தான், 6க்கு அதிபதி தான் குரு பகவான். ஆனா ராசிக்கு 9ல பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களுக்கு குருவோட பார்வை ராகு இருக்கு. ராசிக்கு 9ல குரு உட்கார்ந்து இருக்கும் போது ஓடி போனாலும் 9ல குரு வேணுங்கிறாங்க ஒருத்தர். எவ்வளவு நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஊரை விட்டு போனாலும் கூட 9ல குரு இருந்தா மீண்டும் எந்திரித்து வைந்து சிங்கம் போல் அந்த சபையில ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தனித்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு ராசிக்கு 9ல குரு இருக்கும்போது கொடுக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவினுடைய கருணை பார்வை இருப்பதால் உங்களுக்கு மனசுல தெளிவு, தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு சர்வ நிச்சயமா கிடைக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு நாள் உழைச்சிட்டு இருந்து இவ்வளவு நாள் வந்து காத்துட்டு இருந்த ஒரு தருணம்னே சொல்லலாம். அப்படி இருக்க பட்சத்துல நம்மளோட கேது வந்து அந்த 11வது இடத்துக்கு வராரு. இது எல்லாமே சக்சஸ் ஆகி அவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்குமா? எந்த அளவுக்கு அது ஒரு பெனிஃபிட் கொடுக்கும்?
ராசிக்கு 11ஆம் இடம், அது வந்து லாபம்னு சொல்றாங்க. எல்லாரும் எதுக்காக ஓடுறோம்? நாம செஞ்ச ஒரு விஷயத்துக்கு ஒரு லாபம் கிடைக்கும். சார் நான் உழைச்சிருக்கேன், அந்த உழைப்பு வந்து பிறரால அங்கீகரிக்கப்படணும், பாராட்டப்படணும். நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கேன், அதனால எனக்கு ஒரு லாபங்கள் கிடைக்கணும். நான் ஒரு அழகான வீடு கட்டிட்டேன், அந்த வீட்டுல நான் சந்தோஷமா இருக்கணும். நான் ஒரு அழகான வாகனம் வாங்கிட்டேன், அதை நான் அனுபவிக்கணும். ஒரு அழகான வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டேன், அது ஊரார் மிக்க நான் குழந்தை செல்வங்களோட வாழணும். எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு லாபம்ங்கிற ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த கேதுவோட வேலை என்னன்னா, அந்த லாபத்தை கண்ணுல காட்டுற மாதிரி காமிச்சிட்டு பக்கத்துல வரும்போது அனுபவிக்க விடாம தடுக்கிறது. நல்ல வீடு கட்டிட்டீங்க, ஆனா வீட்டுக்கு குடி போக முடியல. நல்ல வண்டி வாங்கிட்டீங்க, துடைக்கத்தான் முடியுது, ஓட்ட முடியல. நல்ல நட்பு வச்சுக்கிட்டீங்க, நல்ல திருமணம் முடிச்சீங்க, ஆனா ரெண்டு பேரும் வேலை நிமித்தமா வெளியில வெளியில இருக்கிறீங்க, சம்பாத்தியத்துக்காக வெளிநாடு போயிட்டார். நல்ல குழந்தை செல்வங்கள் இருக்கிறாங்க, ஆனா கூடி ஆடி ஓடி மகிழ முடியல, வாழ முடியல. நல்ல காசு வச்சிருக்கீங்க, அனுபவிக்க முடியல. அல்ல அனுபவிக்கிறதுக்குன்னு உடல் மனசு எல்லாம் இருக்கு, காசு இல்ல. இப்படின்ற மாதிரி ஒண்ணு இருந்தால் ஒண்ணு இல்ல, இது இருந்தால் அது இல்லைங்கிற நிலைமையை எப்பயுமே ஏற்படுத்துறது கேதுவினுடைய சூழ்ச்சி. இந்த வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை காட்டுறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்கிறது. யோகம் மட்டுமே முக்கியம் இல்ல, ஞானமும் முக்கியம். பிறவா நிலை என்பது முக்கியம். மறுபிறப்பு, மறுஜென்மம். நான் புன் ஜென்மத்துல நீ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்த, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்த, அதனால அந்த ஊழ்வினை பயனை நான் கொண்டுட்டு வந்து கொடுத்து உன்னை தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு என்னால முடியுங்கிற ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேது. அப்ப லாபங்கிற விஷயத்துல போதுங்கிற மனசோட நீங்க இருந்துக்கணும். நீங்க போட்ட உழைப்புக்கு ஒரு எஃபர்ட் கிடைச்சிருக்கு, அதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுல 5ல ராகு இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கும். ஆனா லாபத்துல கேது இருக்கும்போது எனக்கு இன்னும் பத்தாது, இன்னும் வேணும், இன்னும் விஷயம் இன்னும் நடக்கணும், நான் இன்னும் எடுத்த அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல்னு வேர்ல்டு வைடு வெப்புன்னு போய்கிட்டே இருந்து கடைசியில திவாலாகி போறது, கடைசியில நஷ்டப்பட்டு போறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கேது கொடுப்பாருங்கிறதுனால லாபத்திலே கவனமாக இருந்தால் துலாம் ராசிக்காரர்கள் போதுங்கிற மனநிறைவோடு இருந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ஃபேஸ் பண்ணிடலாம்.
நீங்க இவ்வளவு நேரம் சொன்ன மாதிரி நம்மளோட துலாம் ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பிசினஸ்ல இந்த லாபத்துல ரொம்ப அதிகமா எதிர்பார்க்க வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா உழைச்சிக்கிட்டே இருந்துட்டு ஃபேமிலியை மறந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள அந்த உழைச்சிட்டே இருக்கிற காரணத்துல சந்தேகம் ஏற்படலாம். தாத்தா பாட்டி இந்த மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்க முடியல, இதெல்லாமே அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கிற நேரத்துல அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கலாம், அவங்களோட கோபமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கு ஃபேமிலிக்குள்ள. சோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது, இதுல இருந்து நீங்க லைட்டா அந்த மாதிரி இருந்துக்கணும்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
அதான் நிச்சயமா துலாம் ராசியை பொறுத்தவரை இதுவரையும் எப்படி நடந்தது, ராசிக்கு 12ல உங்களுக்கு கேது பகவான் கன்னியில இருந்தார். அப்ப அந்த கேது பகவானுடைய மூன்றாவது பார்வை ராசிக்கு 2ஆம் இடங்கிற வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி சேர்ந்து இருக்க முடியல, ஃபேமிலியோட கூட்டு குடும்பமா இருக்க முடியல, தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாருமா சேர்ந்து இருக்க முடியல அப்படின்னு சொன்னா நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு சேர்ந்து இருந்ததுனாலேயே பிரச்சனை இருந்தது. சார் இதுக்கு பிரச்சனையே எனக்கு மூல காரணம் எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லைங்க, ஒண்ணு இல்லாதது ஒண்ணு எங்க வீட்டுக்காரோட ரிலேட்டிவ் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, அல்லது எங்க வீட்டு சைட்ல யாரோ ஒருத்தர் என் வாழ்க்கை நல்லா இருக்கிறது பிடிக்காம தப்பா வந்து கைட் பண்ணிட்டாங்க, அட்வைஸ் பண்ணிட்டாங்க, அதனால எங்களுக்குள்ள ஒரு புரிதல் இல்லை, பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இது வந்து சின்ன வார்த்தைகள் தான், வார்த்தை போர்னு சொல்றேன். வீட்டுக்குள்ளேயே வார்த்தை போர். நான் பேசுறது அவருக்கு பிடிக்கல, அவர் பேசுறது எனக்கு பிடிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில தான் 12ல கேது இருக்கும்போது பொதுவாகவே தூக்கம் கெடுற மாதிரியான சூழ்நிலை. படுத்தா பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைய நாள் இப்படி போயிருச்சே, நாளைய நாள் எப்படி இருக்க போதோ அப்படின்ற அச்சமெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இப்ப ராசிக்கு 11ல கேது போகும்போது அப்பயும் ராசியை பார்ப்பாரு. இருந்தாலும் கூட நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உரித்தான உறவுகள் யாரோ அவங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா போதும். தேவையில்லாத உறவுகளை, உங்க மேல பழிச்சொல் போட்டவங்களை, உங்களை தப்பா கைட் பண்ணவங்க, உங்களை தப்பா பிரகடனப்படுத்தினவங்களை அடையாளம் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஞானத்தை கேது கொடுப்பார். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். உங்க ராசியை கேது பார்க்கும்போது உங்களுக்கு சில ஞானங்கள், உங்களுக்கு தெளிவு உண்டாகும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஆட்கள், நமக்கு நம்ம வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். 1000 பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, இவங்களோட எல்லாம் இருந்தோம்னா கடைசியில கழட்டி விட்டு போயிடுவாங்க. நமக்கு நம்ம குடும்பம், நமக்கு நம்ம பிள்ளை, நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம எங்க வேணாலும் போய் பொழைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு துலாம் ராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதை கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பார்.
இந்த நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே அகலக்கால் வைக்க வேண்டாம், இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க இந்த டைம்ல இந்தந்த கோயில்களுக்கு எல்லாம் போலாம், இந்த மாதிரி சிறப்பான தெய்வங்களை வந்து வழிபடுறது மூலியமா இதுல இருந்து அந்த தாக்கம் குறையும்னா என்னென்ன தெய்வங்கள் சொல்லலாம்?
பொதுவா துலாம் ராசி சுக்கிர பகவான அம்சமா பெற்றதுனால மகாலட்சுமியினுடைய சுரூபம், மகாலட்சுமியினுடைய அம்சம் இவர்களிடத்துல இயல்பாவே இருக்கு. அதனாலதான் செல்வங்கள், காசை சேர்க்கணும், சொத்து சுகங்கள் உருவாக்கணும், ஒரு லக்ஸரியை அனுபவிக்கணும், ஒரு சுற்றுலா போகணும், குடும்பத்தோட குதூகலமா இருக்கணும், எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் என்னை சுத்தி நடக்கணும், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதற்கு அந்த லட்சுமியும் இவர்களுக்கு துணை இருப்பாங்க. ராசியாதிபதியே சுக்கிர பகவானா இருக்கிறதுனால மகாலட்சுமியினுடைய அம்சம் இவர்களுக்கு இயல்பாவே இருக்கு. அப்ப அந்த ராசியை குரு பார்க்கும்போது இன்னும் தெய்வ ஸ்தலங்களுக்கு எல்லாம் போனீங்கன்னு சொன்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கு. அப்படி இந்த துலாம் ராசிக்காரர்கள் 5லே ராகு பகவான் உங்களுக்கு உட்கார்றாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை உங்களுக்கு பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்ப சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டை நாதரை வழிபாடு செய்து, சீர்காழியில டவுன் கடை வீதியில இருக்கக்கூடிய மாதேஸ்வரன் கோவில் அல்லது பாம்பு கோவில் என்று சொல்வார்கள். அந்த இடத்துல அமிர்த ராகு, அமிர்த கேது, அமிர்த சனி இந்த மூன்று மூர்த்திகளும் திருமண கோலத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். உங்களுக்கு கேது பகவானுடைய தாக்கம், ராகு பகவானுடைய தாக்கம், சனீஸ்வர பகவானுடைய யோகம், குருவினுடைய பார்வை, இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா இந்த ஸ்தலத்திலே சென்று வழிபாடு செய்யணும். போற நாள் எதுவும் இருக்கா, குறிப்பிட்ட நாள்ல போலாமா அப்படின்னா ராகு கேது பகவானுக்கு ஓரை இல்லை. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறார்களோ, எந்த கிரகத்தை பார்க்கிறார்களோ, எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார்களோ அந்த பலனை உள்வாங்கி செயல்படக்கூடிய கிரகம் ராகு கேது. அதனால என்னைக்கு நீங்க போகணும்னு வழி விடுறாரோ அன்றைய நாள் நல்ல நாள் துலாம் ராசிக்கு. அந்த ஸ்தலத்தில் போய் நின்று வழிபாடு செய்ய மிகப்பெரிய நன்மையான பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும். ராகு காலத்திலே சென்று வழிபாடு செய்தால் மிகப்பெரிய புண்ணியங்களும் இவர்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப அழகா ஒரு மாதிரி புதுமையான கோவில்கள் பத்தி தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி அது கோயில்கள் புதுமையா இருந்தாலும் ரொம்ப பழமை வாழ்ந்த நிறைய பேருக்கு தெரியல இந்த மாதிரியான கோவில்ல இவ்வளவு நன்மைகள் இருக்கான்ற மாதிரி நம்மளோட துலா ராசிக்கு சீர்காழி சைட்ல சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா
அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தான தர்மம்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்
பொதுவா துலாம் ராசி தர்மத்திற்கு பெயர் போன ராசி. அதனால தராசை வந்து சின்னமாக பெற்றவர்கள். தராசினுடைய வேலை என்ன? ஒரு பொருள் நீங்க ஒரு விலையை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு சமமான இன்னொன்றை உங்களுக்கு கொடுத்தாதான் அது தர்மம், அது நியாயம் அப்படின்னு சொல்றோம்.
கொடுக்கணும்.
அப்போ ஒவ்வொரு துலாம் ராசியில் பிறந்தவர்களும் கோவில்களில் அதாவது அரிசி வாங்கி கொடுப்பது, அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுப்பது. அதே போல தன்னுடைய எடை எவ்வளவு இருக்கும், உங்க வயசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஒரு துளாராசியில உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அல்லது நீங்க துளாராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒரு பெரியவர்கள் இருக்கிறாங்க, துளாராசியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்கள் எடை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு எடைக்கு சமமான அரிசி சிப்பங்களை வாங்கி ஆசிரமங்களுக்கு தர்மமாக கொடுத்து வருவது துலாம் ராசிக்கு மேன்மையான பலனை இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்மளுடைய துலா ராசிக்கு என்னென்னலாம் நன்மைகள் கொடுக்குது, எதுல இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றது ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அதே மாதிரி அவங்க அவங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே ஒரு சரியான பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.